முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் இருபத்தைந்து வரை தமிழகத்தில் ஐந்து பிரிவுகளாக நடத்தப்படுகிறது. முதலாவது பிரிவு பள்ளி மாணவ, மாணவியர்கள் பிரிவு பன்னிரண்டு டு பத்தொன்பது வயதுக்குள் இருக்க வேண்டும். இரண்டாவது பிரிவு கல்லூரி மாணவ, மாணவியர்கள் பிரிவு பதினேழு டு இருபத்தைந்து வயதுக்குள் இருக்க வேண்டும். மூன்றாவது பிரிவு மாற்றுத்திறனாளிகள் பிரிவு வயது வரம்பு ஏதும் இல்லை. நான்காவது பிரிவு பொதுப்பிரிவு பதினைந்து டு முப்பத்தைந்து வயதுக்குள் இருக்க வேண்டும். ஐந்தாவது பிரிவு அரசு ஊழியர்களுக்கு இருபத்தேழு விளையாட்டுக்கள் ஐம்பத்து மூன்று வகைகளில் மாவட்ட மண்டல மற்றும் மாநில அளவிலான தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் வரும் செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்களில் நடைபெற உள்ளது. இதில் பங்கு கொள்ள W W W dot S T A T dot T N dot gov dot I N online மூலம் பதிவு செய்யும் நபர்கள் மட்டுமே கலந்து கொள்ள இயலும். ஆன்லைன் பதிவு செய்ய கடைசி நாள் ஆகஸ்ட் இருபத்தைந்து. மேலும் தகவல்களுக்கு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு பூஜ்ஜியம் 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 ஏழு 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 என்ற தொலைபேசி எண்ணிற்கு அழைக்கவும்.